சுவர் மண் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப வந்து ஓடக்கூடிய தண்ணீர்ல ஒரு மண் கட்டிய வச்சா அது அப்படியே கரைஞ்சு ஓடிரும். ஆனா அதே மண் கட்டியை கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பிசைந்து பிசைந்து பக்குவப்படுத்தி ஓடக்கூடிய தண்ணீர்ல வச்சா அது கரையாது. இப்படித்தான் சுவர் மண்ணை எழுப்புவார்கள். அந்த மண் சுவருக்காக கிடைக்கக்கூடிய இடங்கள் தான் தமிழ்ல நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்கா நத்தம் என்ற ஊர் பெயர்கள்லாம் இப்படியான சுவர் மண் கிடைக்கக்கூடிய இடங்கள். இப்படி கட்டப்பட்ட சுவர் இருக்கு இல்லையா, அது ஒரு கால ஓட்டத்தில் கீழே விழும்போது இதுவரைக்கும் ஒரு மனிதர் மீது கூட அப்படிப்பட்ட சுவர் விழுந்ததில்லை. அந்த மண் சுவருக்கு கண்ணும் உண்டு. அப்படிப்பட்ட சுவர் மண் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அந்த மணலை எடுத்துட்டு போயிட்டு அவரவர்கள் வீட்டுல இருக்கக்கூடிய வெண்டைக்காய் செடிக்கோ அவரை கொடிக்கோ போட்டா அதற்கு பிறகு காய்க்கக்கூடிய காய்கள் எல்லாம் ருசி பிச்சு தள்ளும். அந்த மண் அப்படியே விட்டுருவாங்க. அந்த மண்ணில் மழை பெய்து செடிகள் முளைக்கும். அப்படி முளைக்கக்கூடிய செடிகள்ல ஒன்று கூட களையாகவோ காட்டு செடியாகவோ இருக்காது. அத்தனையும் மூலிகை செடிகளாக முளைக்கும். வைத்தியம் தெரிஞ்ச பாட்டிமார்ட்ட கை குழந்தையோட ஒரு பெண் வரும்போது அந்த பாட்டி அந்த குழந்தையோட வயித்தை தொட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க, சுவர்மண் கஷாயம் கொடு, குழந்தைக்கு நோய் சரியாயிரும். இப்படிப்பட்ட ஒன்றை எழுத்தாளர் கி ராஜ்நாராயணன் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஒரு காலத்தில் இது எல்லோருக்கும் தெரிந்ததாக இருந்திருக்கும், பிறகு மறந்து போனது. இப்போது இப்படி ஒரு கலாச்சாரமே மறைந்து போனது. இப்படி மண்ணினுடைய மாண்பும் பண்பும் பண்பாடும் தமிழ் சமூகத்துல அப்படியே மெல்ல பழங்கதையா மறந்து போய்க்கொண்டே இருக்கிறதா என்று ஒரு கேள்வி. அந்த காலத்துல எல்லாம் ஊர்ல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், எந்த ஜாதியினராக இருந்தாலும், ஊர்ல இருக்கக்கூடிய பொதுவான இடத்துல மனிதர்களுக்காகவும் மாடுகளுக்காகவும் கால்நடைகளுக்காகவும் குளங்களை வெட்ட வேண்டும். அப்படி குளத்தை வெட்டும் போது அதுக்கு கூலி கிடையாது. ஆனா அப்படி வெட்டி முடித்து கொண்டு வரக்கூடிய நபர் எந்த திண்ணையில உட்கார்ந்தாலும் அவருக்கு தான் முதல் மரியாதை. அதுல இருந்துதான் இப்ப கூட நம்ம வீட்டுக்கு போயிட்டு போன அவசரத்துல ஏதாவது கேட்டோம்னா பெருசா வெட்டி முறிச்சிட்டு வந்துட்டாரு, உடனே உனக்கு வேண்டியதை கொடுக்கணுமான்னு கேட்பாங்க. இது அப்படி வந்ததுதான். காலப்போக்கில் என்னாச்சு, பணத்தை எதிர்பார்க்காமல் செய்த அந்த வெட்டி வேலை என்பது பணத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலையை செஞ்சா வெட்டி வேலை, வெட்டி பைய, வெட்டி ஆபீசரு, இவன்ட்ட என்ன வெட்டி பேச்சு வேண்டி இருக்கு. எப்படி உயர்ந்திருந்த ஒரு வார்த்தை எப்படி தாழ்ந்து போச்சு.